சின்ன பொண்ணக்கா, ஆன்ட்டி தூங்கி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீ டீ கொண்டு போறியா காஃபி கொண்டு போறியா?
இன்னைக்கு காஃபி கொண்டு போறேன்டி நம்ம அத்தைக்கு.
ஏங்கா, ஆன்ட்டி எப்பவுமே தூங்கி எழுந்த உடனே டீ தானே குடிக்கும். அதுவும் இஞ்சி நல்லா நசுக்கி போட்ட டீ தானே குடிக்கும்.
இங்க தாண்டி நந்தினி, இந்த இடத்துலதான் நீ முட்டாளாவும் நான் அறிவாளியாவும் இருக்கிறேன்.
என்னக்கா சொல்ற? நான் என்ன இப்ப முட்டாள்தனமா சொல்லிட்டேன்?
பின்ன படிச்ச முட்டாள்டி நீ. இங்க பாரு, அத்தைக்கு எப்பவுமே டீ தான் பிடிக்கும். அது இஞ்சி டீ தான் பிடிக்கும்.
ஆமா, அததானே நானும் சொன்னேன்.
ஏய், நேத்து நாம அந்த உஜால மண்டை கூட்டிட்டு போனாலே, ஏதோ கேப் மாதிரி மொல்ல மாதிரி சூச்சு மாதிரினாலே, அந்த பொம்பளை கிட்ட மந்திரிச்சு கொண்டு வந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணோம்?
என்ன பண்ணோம்? நைட்டு ஆன்ட்டி தூங்கும்போது அவங்க பெட்டு கடியில ஒளிச்சு வச்சிட்டோம்.
ம், ஒளிச்சுதான் வச்சோம். தலகாணி அடியில வச்சா அத்தை பார்த்துட்டாக்க தூக்கி தூர போட்டுன்னு சொல்லிட்டு பெட்டுக்கு அடியில அதுக்கு தெரியாம ஒளிச்சு வச்சோமா. ராத்திரியெல்லாம் நம்ம அத்தை மந்திரிச்சு கொடுத்த எலுமிச்சை பழத்துக்கு மேல தானே படுத்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆமாக்கா.
அப்போ அந்த எலுமிச்சை பழம் தன்னுடைய மந்திர தந்திர வேலையெல்லாம் செஞ்சு இருக்கும்ல.
ஆமால.
ஆமாண்டி, அந்த எலுமிச்சம்பழமே அத்தையோடைய ஆத்திரத்தை தூண்டுறதுக்கும் அத்தையோட கோவத்தை கூட்டுறதுக்கும் தானே. இப்ப பாரு, அத்தைக்கு எப்பவுமே காலையில டீ தான் கொடுப்போம். ஆனா இன்னைக்கு நாம காஃபி கொடுக்க போறோம். காஃபிய வாயில வச்ச உடனே அத்தைக்காரி நம்ம மூஞ்சில துப்போம். ம், இனிமே நம்ம வீட்டுல ஒரே ஜாலிதான். எப்பவுமே சண்டை தான், சச்சரவு தான், அடிதடி தான். வாடி.
என்னம்மா, ஒரு டீ எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ள ரெண்டு பேருக்கு என்ன கதை வேண்டி கிடக்குது? அத கொடுத்துட்டு கதை பேசலாம்ல.
இல்லத்த, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலான்னுட்டு பேசிக்கிட்டு இருந்த அத்தை, வத்த குழம்பு வைக்கலாமா இல்ல வத்தாத குழம்பு வைக்கலாமான்னுட்டு நாங்க ரெண்டு பேரும் சின்னதா பேசிக்கிட்டு இருந்த அத்தை. என்ன அத்தை ஒரே உரியா உறிஞ்சி காஃபிய காலி பண்ணிடுச்சு, ஒண்ணுமே சொல்லல.
ஆண்டி, நீங்க குடிச்சது காஃபி. காஃபி நல்லா இருந்தது ஆண்டி. ரொம்ப நல்லா இருந்ததுமா. நானே நினைச்சேன், தினமும் டீயா குடிக்கிறோம், ஒரு நாள் வித்தியாசமா வேற ஏதாவது குடிக்கணும்னுட்டு. அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல. வர வர என் மனச நல்லா புரிஞ்சுக்கிற மருமகளா மாறிக்கிட்டு வரீங்க. நான் வித்தியாசமா குடிக்கணும்னு நினைச்ச உடனே காபியோட வந்து ரெண்டு பேரும் நிக்கிறீங்க தெரியுமா?
அத்தை என்ன தனி, உண்மையாலுமே உனக்கு நாங்க காஃபி போட்டு கொடுத்தனிட்டு எங்க மேல கோவமே வரலையா அத்தை?
உங்க மேல எனக்கு ஏமா கோபம் வரப்போகுது? நீங்க அப்படி என்ன பண்ணிட்டீங்க? காபி தண்ணி தானே கொடுத்தீங்க. சொல்ல போனா நீங்க கஞ்சி தண்ணி கொண்டாந்து கொடுத்திருந்தா கூட நான் குடிச்சிருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி வெய்ய நாள்ல காலையில வெறும் வயிற்றுல கஞ்சி தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது தெரியுமா? ஐயோ ஆண்டி, இது அநியாயம், இது அக்கிரமம். என்ன அநியாயம், என்ன அக்கிரமம் புரியலையேம்மா.
ஏய் நந்தினி, சும்மா இருடி, நான் பாத்துக்கிறேன். அத்தை அது ஒண்ணும் இல்ல அத்தை. சரி அதை விடுங்க. உங்களுக்கு ராத்திரி நல்லா தூக்கம் வந்துச்சு அத்தை?
ரொம்ப நல்லா இருந்ததுமா. சொல்ல போனா கொஞ்ச நாளா வெயில சுட்டெரிச்சு வீடெல்லாம் ரொம்ப அனலா இருந்ததுல்ல, இப்ப அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சு நல்லா இதமா இருக்குதுமா தூங்குறதுக்கு.
ஏன் அத்தை தூங்கும் போது கனவு கிணவு எதுவும் வரல? அந்த கனவுல நீ எங்களை ஏறி போட்டு மிதிக்கிற மாதிரி, எங்களை வீட்டை விட்டு வெளியில துரத்துற மாதிரி எதுவுமே வரல?
சே சே, இப்பெல்லாம் என் கனவுல அந்த மாதிரி பேய் பிசாசு கனவெல்லாம் வர்றதில்லம்மா. இப்பெல்லாம் என் கனவுல சாவித்திரி, சரோஜா தேவி, அஞ்சலி தேவி, பத்மினி, தேவிகா, கே ஆர் விஜயா இந்த மாதிரி ஆளுங்க தான் வராங்க. நானும் ஒரு சரோஜா தேவியா சாவித்திரியா மாறி போறேன்னா பாத்துக்கோங்களேன். நேத்து கூட கனவுல சரோஜா தேவி நானும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே அப்படின்னுட்டு பாட்டு பாடணும்னா பாத்துக்கோங்களேன்.
அத்தை இப்ப நீ பாட்டு பண்ணது ரொம்ப முக்கியம், பாடா படுத்தத அத்தை. என்னடி அந்த எலுமிச்சம்பழம் ஒண்ணுமே வேலை செய்யல போல இருக்கு.
இருக்கா, நேத்து ராத்திரி தானே வச்சிருக்கிறோம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பாப்பேன்க்கா. அந்த எலுமிச்சம்பழம் வேலை செய்யுதா, ஆண்டியோடைய நடவடிக்கை மாறுதானே பொறுத்திருந்து பாப்பேன்க்கா. என்னம்மா ரெண்டு பேரும் அப்பப்ப ரகசியம் பேசிக்கிறீங்க?
அது ஒண்ணு இல்ல அத்தை, அத்தை கனவுல சாவித்திரி, சரோஜா தேவி, அஞ்சலி தேவி தான் வருவாங்களா, ஒரு எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசெல்லாம் வரமாட்டாரான்னுட்டு பேசிக்கிட்டு இருந்தோம் அத்தை.
ம், வந்தாங்கம்மா. அவங்க எல்லாருமே ஒரு காலத்துல கனவுல வந்தாங்க. ஆனா நான் எப்போ உங்க மாமாவை கல்யாணம் பண்ணனோ அதுக்கப்புறம் ஒருத்தரும் வரதில்லை. ஒருவேளை நான் உங்க மாமாவை கல்யாணம் பண்ணதுல அவங்களுக்கெல்லாம் கோபம் போல இருக்குது.
ம், வருவாங்க அத்தை. இன்னில இருந்து எல்லாரும் வரிசை கட்டிக்கிட்டு வருவாங்க. போய் பெட்டில படுத்துக்கிட்டு ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னுட்டு பாடு. நாம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது. எதுவும் நடக்காத மட்டும் இருக்கட்டும். பணத்தை வாங்கி கொடுத்த அந்த உஜாலா மண்டைக்கு அதுக்கப்புறம் இருக்குது.
காலம் கெட்டு போச்சு, கலிகாலம் முத்தி போச்சு, மனசு உடைஞ்சு போச்சு. நேத்து பெஞ்ச மழையில என் வீட்டு துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு. ஊரெல்லாம் பெய்யுதான் மழை. என்ன நினைச்சாலே எனக்கு வருது ஒரே அழ. வேணா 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 விழுந்துடு வேணா, என்ன பாடா படுத்துறா அந்த தமனா. ஏய் முனியம்மா, போது நிறுத்து. காலங்காத்தாலே வந்து என்ன வீட்டு வாசல்ல ஒப்பாரி. மாட்டுக்கு வைக்கிறதுக்கு கழனி தண்ணி கொடுக்கான்னு கேட்ட கொடுத்த கொடுத்தனா தூக்கிக்கிட்டு போனாமா மாட்டுக்கு வச்சமான்னு இருக்கணும். என்னவோ புலம்புற புலம்புற புலம்புற, உன் புலம்புல பொள்ளாச்சி வரைக்கும் கேட்கும் போல இருக்குது. பொள்ளாச்சி பக்கத்துல கோயம்புத்தூரு, எனக்கு இனிமே வேணாக்கா இந்த ஊரு. எல்லாத்துக்கும் ஒரு எடுப்பு, எல்லாத்துக்கும் ஒரு துடுப்பு. இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை? ஆக்க மாட்டாளாம்க்கா அந்த தமனா, இனிமே அந்த வீட்டுல சோறு குழம்பு ஆக்க மாட்டாளாம். வாரத்துல ஏழு நாளுனா ஒரே ஒரு நாள் தான் நான் சோறு குழம்பு ஆக்குவேன்னு சொல்றாக்காவ. எவ்வளவு திமிரு இருக்கணும் அவளுக்கு. எல்லாம் இந்த மாலாவை சொல்லணும். அன்னைக்கு மண்டை ஆட்டி ஆட்டி சொன்னால, அத ஒழுங்கா சொன்னாலா என்ன இந்த மாலா? ஒழுங்கா சொல்லி இருந்தா இன்னைக்கு அவ வேலையை காட்டி இருக்க மாட்டா. என்கிட்டயே வந்து வேலையை காட்டுறா. ஏ முனியம்மா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்னத்த நான் ஒழுங்கா சொல்லல? நீ என்ன சொல்லி கொடுத்தியோ அதுக்கு மேலதான் நான் அன்னைக்கு சொன்னேன். அவ ஒழுங்கா நடந்துக்கலன்னா நான் என்ன பண்ண? உன் கூட வந்து சேர்ந்தா இல்ல, ஓ வாட அவளுக்கு அடிச்சிருக்கோம். அப்புறம் ஒன்ன மாதிரிதான் அவளும் இருப்பா. என்ன முனியம்மா, என்ன பண்ற அந்த தமனா? முதல்ல ஒன்ன சொல்லணும்டி. எங்கேயோ கிடந்த உன் அண்ணன் பையனுக்கு ஊரு உலகத்துல எல்லாம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வீட்டுல போய் பூந்த பாரு, அதுக்கு தண்டனையை இப்ப நான் அனுபவிக்கிறேன்டி. சர்தான், காலையிலேயே இவளுக்கு இவ மாமியாருக்கு வீட்டுல ஏதோ பெரிய பஞ்சாயத்து போல இருக்குது. அதான் அந்த கோபத்தை தூக்கிட்டு வந்து ஒவ்வொரு திக்கிட்டியா கட்டுறா. அது ஒண்ணு இல்ல கலாமாலா, அந்த தமனா ஒழுங்கா சோறு குழம்பெல்லாம் ஆக்க மாட்டேன்னு சொல்றாளாம். வாரத்துல ஏழு நாளுன்னா ஒரு நாள் தான் ஆக்குவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாளாம். இதுக்கு முன்னாடி அந்த வேலையை நீ பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ உன் வீட்டுக்கு வந்தவளும் பண்றா. சரி விடு, உன் குடும்பத்துல இதெல்லாம் சகஜம் தானே. இங்க பாரு முனியம்மா, அவளை கொண்டாந்து என்கிட்ட விடுங்க, நான் அவளை திருத்திக்கிறேன் வருத்துக்கிறேன்னு சொன்னது நீ. அவளை திருத்த வேண்டியதும் வீட்டை விட்டு துரத்த வேண்டியதும் உன் கையில தான் இருக்குது. மறிக்கழுந்தாக்கா, அவளை திருத்தாம நான் இந்த வீட்டை விட்டு துரத்த மாட்டேன்க்கா. இது இந்த முனியம்மா சபதம். நான் உங்ககிட்ட கேக்குறதெல்லாம் அப்பப்ப சின்ன சின்ன உதவி மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது. சரி சொல்லுடி அம்மா, இப்ப என்ன உதவி பண்ணணும் நாங்க உனக்கு?
அந்த தமனா வீட்டுக்குள்ளேயே சொகுசா உட்காந்துக்கின்னு இருந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு வெளியில போயிடலாம் நினைக்கிறா. அது நடக்க கூடாது. நாளைக்கு காலங்காத்தாலேயே வீட்டுக்குள்ள தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அவ கையில ஒரு குடத்தை கொடுத்து நான் குழாய் அடிக்க அனுப்புவேன். நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல தண்ணி வரலன்னுட்டு ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்கிக்கிட்டு அந்த குழாய் அடிக்க வரணும். நீங்க எல்லாரும் தண்ணி பிடிச்சி முடிக்கிற வரைக்கும் அவளுக்கு யாரும் தண்ணியே தரக்கூடாது. அவ கால் கடுக்க நிக்கணும். கால் வலினா என்னன்னு அவளுக்கு தெரியணும். வெளி உலகத்துல பொம்பளைங்க படுற கஷ்டம் அவளுக்கு புரியணும். தூக்கி விடுக்கா இத. அவ்வளவு தானடி முனியம்மா, விடுடி. நானே அவ மேல கொலை வெறியில தான் இருக்கிறேன். நாளைக்கு ஒரு குழாயடி சண்டைய போட்டு அவ குடுமிய புடுங்கு புடுங்குன்னு புடுங்கிடுறேன்.